Now I call our HOD of Athayi Arabic College and VAO Exam Training Academy, Akram Sir, to give the vote of thanks.
Assalamu alaikum warahmatullahi ta'ala barakatuhu. Assalamu alaikum warahmatullahi ta'ala barakatuhu. You are all audible my voice? Or somebody are sleepy? Yeah, somebody are sleepy. Okay. I don't have more time to speak in the program. I have to a couple of minutes to conclude this program, inshallah. The all are listen. Why to conduct every week have a flag hoisting program? First of all, you are grab the opportunity. The opportunity are once in your life. Whenever the opportunity knock the door, you open the door if you have used it. If you didn't open the door, the opportunity will be gone. Okay? So, whenever you have the opportunity, first of all, you utilize the opportunity. This conducting the, I thought as this 117th flag hoisting. So we have the lot of chief dignity to share the experience, she share the some life lessons, share with them boys. Why to share to them? We have to utilize, we have to gather the knowledge from him to apply our life also. And this is the main theme of the program is to improve your skill, like no fear stage, or fluent in Tamil, or fluent in English, whatever we have in thought, whatever we have to speak in, we have to boldly speak it with the students or anything, go to the stage, we have boldly speak without mistakes. First of all, you believe yourself is the biggest power. The man survive without anything, without dress, without food, without water, without oxygen, we have survive 2 or 3 minutes also. But nobody to survive without confidence. Okay? The confidence is the motive of our life, is the important in our life. So you grab the opportunity to use that, inshallah, you have the bright future, inshallah. I like some thoughts in my mother tongue. Alhamdulillah, ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி, நல்ல ஒரு விருந்தாளியும் கூட எனக்கு நம்ம வந்தவங்க அருமையான கருத்துக்களை ரத்தின சுருக்கமாக நமக்கு மத்தியில் அழகாக நமக்கு பதிய வச்சாங்க. இன்ஷால்லா வரக்கூடிய காலங்களில் மீண்டும் நம்மளுடைய கல்லூரிக்கு வருகை தரணும் நான் அவங்கள்ட்ட ஒரு கோரிக்கையாகவும் வச்சுக்கிறேன்.
அது மட்டும் இல்லாமல் இது தாட் ப்ராசஸ் வந்து நம்மளுடைய பிரின்சிபலாக இருக்கக்கூடிய நம்ம தாரிக் உஸ்தாதோடைய ஒரு தாட் ப்ராசஸ். அழகாக நம்ம காலையிலேயே என்ன பண்ணணும், நம்ம எந்திரிச்சு நம்மளுடைய நேரங்களை ஒதுக்கி இந்த மாதிரி ப்ரோக்ராம் செட் பண்ணணும். மாணவங்களுடைய திறனை நம்ம வளர்க்கக்கூடிய ஒரு இதுவாக தான் இந்த ப்ரோக்ராம் நமக்கு அமைஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த ப்ரோக்ராமில் நம்மளுடைய திறனை நம்ம எப்படி வளர்த்துக்கலாம், நம்மளுடைய திறனை வளர்த்துக்க நம்ம என்ன செய்யணுங்கிற மேம்பாடு இருந்துக்கிட்டே இருக்கணும். தமிழில் இப்படி சொல்லுவாங்க, வீடு இருந்தால் தான் கூரை போட முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி முயற்சி செஞ்சால் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். பல பல பேருக்கு பல ஆசைகள் இருக்கலாம், அது வந்து எப்படி அடையணும்னு தெரியாமல் இருக்கலாம். சில பேருக்கு வந்து நம்ம அதை செய்யணுமா அப்படிங்கிற ஒரு சோம்பேறித்தனமாகவும் இருக்கலாம். அப்போ அதெல்லாம் எப்படி தகர்க்கரிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய கோலை மட்டும்தான் நம்ம ஃபோக்கஸாக வைக்கணும். அதான் இங்கிலீஷில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, don't focus on your result, focus on your process. அது என்னுடைய கோலுக்காக நான் என்ன செஞ்சேன், என்னுடைய இலக்குக்காக நான் எந்த அளவு பாடுபட்டேன், நான் எந்த அளவுக்கு கடினமாக உழைச்சேங்கிறது தான் நம்மளுடைய அந்த வெற்றி உடைய ரிசல்ட்டாக வந்து நிற்கும். If have the public examination of 10th or 12th, whatever we put that hard work to study, then result will be that. நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் பப்ளிக்குக்காக ஒரு எக்ஸாமுக்காக படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் அந்த ரிசல்ட் வரும். ஒருத்தர் 500க்காக போராடி தினமும் காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு படிக்கிறார், நைட்டு லேட் நைட்டில் படிக்கிறார், அவர் ஃப்ரீ டயத்தை ஒதுக்கி படிக்கிறாருன்னு சொன்னால் அவரால் என்ன பண்ண முடியும்? கண்டிப்பாக 500க்கு 500 எடுக்க முடியும். ஆனால் சில பேர் என்ன ஆசைப்படுறாங்க, 450 மேலே எடுக்கணும், நான் 400க்கு மேலே எடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் அதுக்கான முயற்சிகள் அவர்கிட்ட இருக்குதான்னு கேட்டால் கிடையாது. உட்காந்து காலையில் எந்திரிச்சு படிக்கணுமா, நம்ம உட்காந்து படிக்க சொல்லிகிட்டே இருக்கிறாங்களே, நமக்கு ஒரு 450 மார்க் எடுக்கணும் ஆசையாகவும் இருக்குது, ஆனால் படிக்கவும் சொல்கிறது எங்களுக்கு இன்னும் அதை பிடிக்கவும் செய்யலை. இது எப்படி இருக்குது? பிரியாணியும் சாப்பிட்ணும், ஆனால் என்ன பண்ண மாட்டேன், கடைக்கும் போய் வாங்கி சாப்பிட மாட்டேன், வீட்லேயும் அதுக்குண்டான பொருட்களை வாங்கி தர மாட்டேன், எனக்கு பிரியாணி மட்டும் வரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ ஒரு ஆசையை நம்ம அடையணும்னு சொன்னால் என்ன பண்ணணும்? அதுக்குண்டான முயற்சிகளை எடுக்கணும், அதுக்குண்டான ஸ்டெப்ஸை நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகணும்னு சொன்னால் கண்டிப்பாக என்ன ஆகும், உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் இன்ஷா அல்லாஹ். நேரமும் கடந்துருச்சு, எல்லாரும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக காத்திருக்கீங்கன்னு உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரியுது. இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்ஷா அல்லாஹ் ப்ரோக்ராம் முடிச்சுப்போம். இன்ஷா அல்லாஹ் இது போல் நம்ம ஒவ்வொரு வாரத்தையும் ஒரு புரோஜனமான ஒரு வாரமாக, ஒரு புரோஜனமான ஒரு ஈவெண்ட்டாக நம்ம கழிப்போம் இன்ஷா அல்லாஹ். வரக்கூடிய காலங்களில் எல்லாருக்குமே ஒரு சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் கொடுப்பான். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய முதல்வாக இருக்கக்கூடிய தாரிக் உஸ்தாத் அவர்களுக்கும் நீண்ட ஆயுளையும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் அல்லாஹ் தாலா தந்தரணும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.